நமஸ்காரம். உங்கள் அன்பிற்கும் அபிமானத்திற்கும் Vidhyaputhran we are ராஜா, கொளத்தூர்லேருந்து பேசுகிறேன். இது என்னுடைய நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வீடியோ. இது மெயின் டாபிக் வந்து உம்மாச்சி. உம்மாச்சி என்பது குழந்தைகள்லாம் வந்து சுவாமி எப்படி சொல்லணும்னா, அது ஐயங்கார் குழந்தையா இருக்கலாம், ஐயர் குழந்தையா இருக்கலாம், மாத்துவா குழந்தையா இருக்கலாம், எனி நான் பிராமணா கூட இருக்கலாம். உம்மாச்சின்ற வேர்டு வந்து குழந்தையினால் ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்கு. இப்போ இது பரமாச்சாரியார் சொல்கிறார் இந்த சப்ஜெக்டை. அவர் தான் ஆரம்பிக்கும் போது தெய்வத்தின் குரலில் வால்யூம் ஒன்னில் சொல்கிறார், பேஜ் சிக்ஸ் நைன்ட்டி என்ன சொல்கிறாருன்னா, காலையில் எழுந்த உடனே நாராயண ஸ்மரணை பண்ணோன்றார். எல்லாரையுமே, வைஷ்ணவா சைவா யார் இருந்தாலும் சரி, காலையில் எழுந்த உடனே நாராயண ஸ்மரணை பண்ணால் அதுக்கு வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் நாராயணன் தான் ஹெல்ப் பண்ணுறார். அதனால தான் அவ பரமாச்சாரியாரெல்லாம் கூட ஆசீர்வாதம் பண்ணும்போது சொல்ற நாராயண நாராயணன் சொல்லுவாள். ஓ நம சிவாயின்னு சொல்லி உபயோகிக்கிறதில்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, சாயந்தரம் என்ன ஆகுதுன்னா, குருவிகளில் இந்த பூச்சி பொட்டு எல்லாம் கூட்டுக்கு வந்துடுறது. இறை தேட போய் இப்போ ஐடி கம்பெனியில் குழந்தைகள்லாம் வராள, பஸ்ஸில் கஷ்டப்பட்டு வந்து டூ வீலரில் போகிறா, ஃபோர் வீலரில் வரா, மிட் நைட்டை கூட வந்து இறங்குறா. ராத்திரி வந்து உடனே they want rest. அப்போ கூட்டுக்கு திரும்புகிறா. அந்த அந்த நேரம் தான் பிரதோஷ வேலை, பிரத்யுஷான்னு சொல்லுது பிரதோஷ வேலை அது. அந்த அந்த நேரத்தில் வந்து நமக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் காக்கிறது வந்து பரமேஸ்வரன். ஓ நம சிவாயா அது எனி எனிதிங் சிவ நாமாவளி சொல்கிறது வந்து இதில் சொல்லணும், இப்போ சாயந்தர வேளையில் சொல்லணும்னு இருக்குது. இது வந்து பரமாச்சியாருடைய அவருடைய அட்வைஸு. கொஞ்சம் அது வந்து ஏற்புடையதாக இருக்குது, கட்டாயம் சொல்லணும் எல்லாரும் அதை. இந்த மாதிரி சொல்லும்போது இந்த உமாச்சின்ற டாபிக் எப்படி வருதுன்னா, ஒரு சமயம் பரமாச்சாரியா காஞ்சிபுரத்தில் உட்காந்துருக்கார். நிறைய பேர் பார்க்க வரா. அதில் வைஷ்ணவ குழந்தைய வருது. அப்போ வந்து இந்த பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தைய பார்த்து உம்மாச்சி தாத்தாக்கு நமஸ்காரம் பண்ணு, உம்மாச்சி தாத்தாக்கு நமஸ்காரம் பண்ணுன்னு சொல்கிறான். சரி, அந்த குழந்தை வந்து பண்ணி வணக்கம்லாம் சொல்கிறது, நமஸ்காரம் பண்ணுறதெல்லாம் பண்ணுறது. பரமாச்சாரியார் உடனடியாக நினச்சிக்கிறார், உம்மாச்சின்றால நம்ம எப்படி உம்மாச்சி ஆக முடியும்? ஏன்னா அந்த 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 ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காவா யார் பக்தார்கள். சரி, இவருக்கு நாளாக மனசில் ஓடிட்டே இருக்கான். அது ஒரு சமயம் திருச்சியில் மலைக்கோட்டை இருக்கிற அந்த தாயுமான சுவாமி கோவிலுக்கு போயிருக்கார். அங்கே வந்து இருக்கும்போது அங்கே இந்த பரிசாரா இருப்பா, அந்த பாதம் தூக்கிகள் சுவாமியை தூக்குறவா இருப்பா, எல்லாம் இருப்பா. அதில் ஒருத்தரை பார்த்து, ஏ உமாச்சு உமாச்சு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாரு. சரி, அவரை கூட்டு விசாரிக்கிறார். என்ன கேட்டால், அவருக்கு கோனேரி ராஜபுரம். ஸோ அந்த அவர் அந்த அந்த அன்பர் இந்த அவா ஊரை இருக்க சாமி பேர் டக்குனு பொறி தட்டிட்டு பரமாச்சாரியா இருக்கு. என்ன உமா மகேஸ்வரர் பேர் சுவாமி, அந்த ஒரு சாமி பேர். கோனேரி ராஜபுரம் நடராஜர் பெரிய ஃபேமஸ்ஸு. இவர் சொன்ன அந்த பர்டிகுலர் இதில் வந்து இந்த உமாச்சின்ற இதுக்கு வந்து இந்த உமாச்சி உமாச்சின்னு போகிறா இல்லையா, திருநல்லம், திருநல்லம் தான் வந்து கோனேரி ராஜபுரம். அப்போ அவர் கேட்கும்போது உமாச்சி க இங்கே உமாச்சி இங்கே வான்னு கூப்பிட்றார். திருநல்லத்தில் உள்ள சுவாமியின் பெயர் உமா மகேஸ்வரன். ஸோ உமா மகேஸ்வரன் தான் உமாச்சு. அதான் சாமி. இதில் குழந்தைகள்லாம் வந்து உமாச்சின்னு சொல்கிறது. உமாச்சி கண்ணு குத்திரும், இது செய்யாதே அப்படின்னு அம்மா அப்பா அம்மா பயன்படுத்துவா குழந்தைகளை. சின்ன வயசில் எல்லா குழந்தையுமே சரி, இது பிராமணா பிராமணா கிடையாது, குழந்தைகளோட டிக்ஷனரியில் எல்லாம் காமன். அது எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, உமாச்சி உமாச்சினா ஒரு ஒரு பயப்படுத்து. அந்த உமா நம்ம இதில் என்னென்னா பார்வதி பரமேஸ்வரா தான் அவள் வந்து கணவனும் மனைவியும் சேர்ந்தே இருப்பாள் எல்லா இடத்துலையுமே. இது வந்து லக்ஷ்மி நாராயணன் சொன்னாலும் நம்ம இவாள் கொடுத்த அந்தஸ்து அவள் கிடையாது. அது வந்து we have to accept it. இவா வந்து சே பிரிக்க முடியாது. ஒரு ஆட்டத்தில் புரோட்டான் நியூட்ரான் இருக்குது ஆட்டமில். ஸோ அந்த மாதிரி இவா இருக்கா, சேர்ந்தே தான் இருக்கா. ஸோ அதனால தான் நம்ம நம்ம ஸ்வரூப இதில் கூட விக்கிரகங்களை கூட வைஷ்ணவ ஆலயத்தை போய் பாருங்க, நாராயணன் தனியாக நிற்பார், சங்கு சக்கரம் கதை எல்லாம் இருக்கும். இல்லைன்னா சங்கு சக்கரம் வராபயத்தோடு இருக்கும். பூமாதேவி ஸ்ரீதேவி தனித்தனியாக இருப்பாள். ஆனால் சைவத்தில் மட்டும்தான் இந்த உமா மகேஸ்வரன்ற அந்த விக்கிரகமே இருக்குது. எப்படி இருக்கும் அது? அது வந்து it can be up two types. எப்படின்னா இது இது வந்து இங்கே பரமேஸ்வரன் உட்காந்துருக்கார் நாலு கையோட, மழு மான் இருக்கார். இந்த இடத்துல அபயம் காமிக்கிறார். இந்த முத்திரைகள் மாறுபடும், இந்த முன்ப முன்கை முத்திரைகள் மாறுபடும் பரமேஸ்வரனுக்கு. அம்பாள் இரு கரங்களுடைய புஷ்பத்தை கையில் வச்சுட்டா மாதிரி இருக்கும், புஷ்பம் இல்லாமையும் இருக்கும், அந்த பாவனை தான் இருக்கும். இவ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இருக்கையில் அமர்ந்திருப்பாள். இவளுக்கு பேர் பிரியா விடையும் பேர். எந்த நேரத்திலையும் சாமியோடையே இருப்பாள். சோமாஸ்கந்த விக்கிரகம்னா நடுவில் ஸ்கந்தன் வந்துடும். ஸ்கந்தன் கூட இருந்தால் சோமாஸ்கந்தர், சோமாஸ்கந்தர் இல்லாமல் இவ ரெண்டு பேரும் மட்டும்தான் தியாகராஜர். நல்லா புரிஞ்சுங்க. தியாகராஜருக்கும் சோமா இது சோமாஸ்கந்த விக்கிரகம் என்ன வித்தியாசம்னா, தியாகராஜ விக்கிரகத்தில் நிறைய இதில் ஸ்கந்தன் இருக்காது. It's everything as it is. திருவாரூரில் கூட இந்த கூடையாட்டம் அலங்காரம் பண்ணிடுவா தவிர தலையெல்லாம் உடம்பே பார்க்க முடியாது, தலை தான் தெரியும் ரெண்டு சைட்லேயும். அம்பாளுக்கும் சுவாமிக்கும் அந்த தலையை மட்டும் காமிச்சு மிச்சம் எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி விட்டுருவா. காது பாதத்தை வந்து வருஷத்தை ஒரு நாள் பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாள். இந்த மூர்த்தி பவனி வரும்போது அலங்காரங்கள் அந்த மாதிரி மூடப்பட்டிருக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக. தோட்ட திருவாரூரில் போய் பார்த்தா இந்த கையெல்லாம் கூட தெரியாது உங்களுக்கு. Can see only face. Ambal இருப்பா. இங்கே வந்து அப்படியே இந்த கூடையாட்டம் இப்படி இருக்கும், அந்த டேப்பராக இருக்கும். அந்த இது அந்த பூ அலங்காரமே ரெண்டு பந்து இருக்கும், புஷ்ப பண்டு. அதே மாதிரி அம்பாளுக்கு அப்படி தான் இருக்கும்.
இது ஹிந்து சார்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. What is Somaskandar, what is Thyagarajar, almost same தான், ரெண்டு பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. இதில் ஸ்கந்தன் இருக்கும், ஸ்கந்தன் இருக்காது. முருகப்பெருமான் நடுவில் இருப்பார், ரெண்டு கையோடு இருப்பார், நாலு கை கிடையாது முருகன் இருக்கிறதுல. ரெண்டு கையில் தாமரையை வச்சுட்டு கா காலை மடக்கின்ற மாதிரி இருக்கும், நிக்கர் நிக்கர் போஸ்டர், காலை கொஞ்சம் வளைஞ்சா மாதிரி இருக்கும் முருகப்பெருமானுக்கு. அதுதான் சோமாஸ்கந்தர் பேர். ஸோ இந்த இது சொல்லும்போது அந்த திருச்சி மலைக்கோட்டையில் அந்த உமாச்சி உமாச்சி குற்றாலியா திருநல்லத்தில் வந்த கோனேரி ராஜபுரத்தில் வந்த கோனேரி ராஜபுரம் சுவாமி பேர் உமா மகேஸ்வரன். உமா மகேஸ்வரன் தான் உமாச்சி குழந்தைகளாக சொல்கிறதுன்னு பரமாச்சாரியார் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அது ஒரு முட்டாள் கூட புரிஞ்சிடும். அவர் சொல்ல கான்செப்ட் வந்து நோபடி can argue வந்துட்டேன். பல பல நாட்கள் நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். என் குழந்தைகள்லாம் சின்ன பொண்ணுங்களா, நான் சொல்ல முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறாங்க. குழந்தைகள் ஏன் உமாச்சின்னு சொல்கிறதுனால இதனால தான். ஸோ அறிந்தோ அறிஞ்சாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லா குழந்தைகளும் பகவான் என்ன சொல்கிறது, உமாச்சி தான் சொல்கிறது. உமாச்சின்னா what trust, Uma Maheswaran. இப்போ நா நாளையில முதல் இந்த கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு, முதல் சோமவாரம் நாளைக்கு எல்லா சிவன் கோவில்லையும் வந்து சங்காபிஷேகம் பண்ணுவார். அதாவது நூற்றி எட்டு சங்கு இல்லைன்னா ஆயிரம். நான் கூட அரியத்துறையில் முத முதல்ல ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்த வீடு வாங்கின்னு வரும்போது சுவாமி உத்தரவு கொடுத்தாரு, சகசிர சங்காபிஷேகம். நான் கேட்டேன், சார் மாமா நடுவில் ஐநூறு ஐநூறுலாம் பண்ணுவார், நூற்றி எட்டு விட்டுட்டான்னா ஆயிரத்தி எட்டு தான். அல்ல கடைசி சங்கு வந்து வலம்புரி சங்காக இருக்கும். அது சில பெரிய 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 கோவில்லாம் எல்லாமே வலம்புரியாவோட வச்சுக்கிற கோவில்லாம் இருக்குது. நான் அந்த காலத்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாங்கும்போது அந்த சங்குகள் விலை வந்து இருபத்தஞ்சி ரூபா ஒரு சங்கு. சரி, எல்லோரும் கலெக்ட் பண்ணி தான் பண்ணோம் நாங்கள். அப்போயே இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஆச்சு. ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி ஒன்றில் சங்குக்கு மட்டுமே. அது சங்கு என்ன செய்து, எங்கள் ஆற்றுல ஒரு பெரிய பாத்திரப்பட்டி இருந்தது. அந்த பாத்திரப்பட்டியை டொனேட் பண்ணிட்டார் அரியத்துறை கோவிலுக்கு. எங்கள் அம்மா வந்து பழிச்சு வர உடம்பு உடம்பு சரியில்லாமல் இருந்தா. She came back to hospital safely. So அந்த பெட்டியை சுவாமி கொடுத்து அந்த பெட்டியில் அடுக்கி பார்த்தா அம்பாசிடர் காரில் தான் எடுத்து போனோம் இங்கேருந்து. அந்த காரோட பேக் டயரே கீழே வந்து அவ்வளோ வெயிட் இருக்குது. ஆயிரத்தி எட்டு சங்கு தூக்கின்னு போக முடியல காரில். எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்புறமா ஒரு விஷயம் எப்படி பண்ணுறது, அதை டிஸ்பிளே பண்ணணும். அதுக்கு ஆவாகனம் இதெல்லாம் இருக்குது. ஸோ சகஸ்ரநாமம் சொல்லி பூஜை பண்ணுவாள். நல்லா புரிஞ்சுங்க. சங்குக்கு நல்லா சுத்தம் பண்ணி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், இந்த மாதிரி வாசனை திரவியங்களை வெட்டி வேர், இந்த தண்ணியெல்லாம் எடுத்து சங்கர் ரொப்பி அதை வந்து அரிசி மேலே வைக்கணும். ஸோ தண்ணி சிந்தக்கூடாது அதில் கீழே. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி அப்போ நான் வந்து தாட் ஆஃப் அன் ஐடியா, இட்லி தட்டு இருக்கு இல்லையா, பள்ளம் பள்ளமாக அந்த மாதிரி பண்ணி அதில் அரிசி ஒரு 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 பிடி அரிசி போடலாம் உங்களுக்கு தெரியும். அதில் சங்கு வச்சு பண்ண இருபத்தோரு ட்ரே பண்ணுது. அந்த ட்ரே காஸ்ட்டே வந்து ஐம்ப ஐம்பதாயிரம் ரூபா ஆகிடுது அந்த காலத்தில். சங்கை விட ஜாஸ்தி ஆகிடுது அடுத்து நான் ட்ரை பண்ணும்போது. ஆனால் அது ஈஸியாக இருக்குது. இருபது வருஷமாக பண்ணிட்டு இருக்கு, இருபத்தி நாலு வருஷமாக ஆகிடுது. அது தூக்கின்னு போகிறது வசதியாக இருக்குது. ரெண்டு சைடு பிடி இருக்கும். அந்த இருபத்தோரு ட்ரேயும் லிங்க வடிவிலே அலங்காரம் பண்ணிடுவோம். அதை கோலம் போட்டுட்டு அந்த கோலத்து மேலே இது வச்சு எடுத்து போய் உள்ளே கொ இதை விட பெரிய ப்ராசஸ் என்னென்னா, சங்காபிஷேகத்தில் சங்க அபிஷேகம் பண்ணி ஒரு ட்ரே நிறைய இந்த பிளாஸ்டிக் ட்ரே கூட எல்லாம் வச்சுருப்பா, அதில் போட்டுருவா. அந்த அரிசியெல்லாம் ஈரமாயிடும். அதை காய வச்சு தரணும் அவளுக்கு. நல்ல அரிசி, நல்ல பச்சை அரிசி ஆச்சே, இப்போ அரிசி காஸ்ட்லி. ஸோ கிட்டத்தட்ட அது அதுக்கிட்ட முப்பது கிலோ அரிசி ஆகும். அதுக்கு ஒரு பிடி போகிறதுக்கு முப்பது கிலோவுக்கு மேலே ஆகும். ஸோ பிரசாதம் அதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அந்த சங்கை கொண்டு வந்து திருப்பியும் அலம்பணும் அதை. ஏன்னா குங்குமம் அந்த சந்தனமெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தொடச்சி ஃபேனில் காய வச்சு அடிக்கிட்டு தான் ஆற்றுக்கு வர முடியும். ஆற்றுக்கு வர மணி பதினோரு மணி ஆகிடும் ராத்திரி. இது பெரிய ப்ராசஸ் தான் அது. ஸோ அதனால் சில கோவிலில் வந்து இதில் நேயர்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, அரியத்துறைன்ற வரமூர்த்தி கஷேத்திரம் வந்து சத்யோஜாத மூர்த்தி. அது எனக்கு ரெண்டு தமிழ்நா அந்த பஞ்ச பஞ்சபிரம்ம கஷேத்திரத்தில் தமிழ்நாட்டில் மூணு இருக்குது, ஆந்திர பிரதேசில் ரெண்டு இருக்குது. இப்போ ராமகிரி ஆந்திர பிரதேசம், அது ஈசான ஸ்தலம். சுருட்டப்பள்ளி ஆந்திர பிரதேசம் தத்புருஷ ஸ்தலம் அது. வாமதேவர் வந்து ஆரணி பெரியபாளையம் பக்கத்தில் இருக்க சம்பங்கி பிச்சாலீஸ்வரர் பேர். ராமகிரியில் வாலீஸ்வரர், சுருட்டப்பள்ளியில் வான்மீகீஸ்வரர், இதில் வந்து சம்பங்கி பிச்சாலீஸ்வரர், இது பெரியபாளையம். அடுத்து அரியத்துறையில் வரமூர்த்தீஸ்வரர், இது வந்து சத்யோஜாதமூர்த்தி. கருங்காலின்ற கிராமம் நம்ம கலைஞருடைய குடும்பத்துக்காராக தான் பார்த்துக்கிறாத. அது வந்து கடலுக்கு நடுவில் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக வந்து ஆரணி ஆற்றின் வடகரையில் அமைந்துள்ள இந்த அஞ்சு கஷேத்திரத்தில் அது மட்டும் கடலுக்கு உள்ளே போய் உள்ளே போயிடுது. ஸோ தீவாட்டம் அது. அதை வந்து இவா தான் கும்பாபிஷேகம் பண்ணான். அந்த விஷயம் அப்ரிஷியேட் தான். ஸோ அதில் அங்கே பிரான் கல்டிவேஷன்லாம் இருக்குது அவளுக்கு. இந்த அஞ்சு கஷேத்திரத்தில் எங்கள் வரமூர்த்தி வழிபாட்டு குழு மூலமாக நான் என்ன பண்ணேன், அரியத்துறையில் சங்கெல்லாம் வாங்கி கொடுத்து இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. இங்கே அடுத்த இது பண்ணும் இந்த கோவிலுக்கான பண்ண ஆயிரத்தி எட்டுலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி தகராறு என்னோட என்னாச்சு, வேறைய கோவில் கொடுத்துருமோன்ட்டாவா. சரின்னு சொல்லிட்டு இந்த கருங்காலின்ற கிராமத்தில் இருக்கிற சிந்தாமணீஸ்வரருக்கு ரெண்டு பெட்டி எங்கள் காலத்தில் பாத்திர பெட்டி புதுசாக பண்ணேன் நான் பசங்களுக்காக. அவளை பெட்டியெல்லாம் எடுத்து போக மாட்டேன்றா. ஸோ அதுக்கு நவுட்டா லாக் போட்டு இதில் ஐநூறு சங்கு, அதில் ஐநூற்றெட்டு சங்கு வச்சு ஐ டொனேட்டட் டு இந்த சிந்தாமணீஸ்வரர் கொடுத்தாச்சு. அது அகோரமூர்த்தி. அது தமிழ்நாட்டில் அமைஞ்சுள்ள மூன்று ஆலயங்களில் பஞ்சபிரம்ம கஷேத்திரத்தில் ரெண்டு ஆலயத்துக்கு சகசர சங்கு வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ முதல் ஒரு வருஷம் மட்டும் நான் கான்ட்ரிபியூட்டட், அப்புறமா அவள் பண்ணிக்கிற பண்ணிட்டு இருக்கா. இப்போ ஆரணி மட்டும் மிச்சமாக இருக்குது. ஸோ அதை எப்போ பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், பார்க்கலாம் என்றைக்கு நடக்கும். என்ன ஆரம்பித்தாச்சு நாளையிலேருந்து. ஸோ அதுக்கு உண்டான வசதிகள் அங்கே இருக்கணும். You have to pay for it. அதுக்கேற்ற வேறு சுபாச்சாரியாலாம் கூப்பிட்டு வரணும், அவளுக்கு இது தட்சணெல்லாம் தரணும் மாதிரி இருக்குது. இப்போ குறைஞ்சபட்சம் இங்கேருந்து போய் நாங்கள் பண்ணுறதுக்கு முப்பத்தஞ்சு நாற்பதாயிரம் ரூபா ஆகிடும். சரி, இன்ன இன்றைக்கி காசு அந்த காலத்தில் பத்தாயிரம் ரூபாய்க்கு அவ்வளோதான், மேலே செலவாகாது. இப்போ எல்லாமே காசு ஜாஸ்தி ஆகிடுது. மாலையும் எடுத்தாலே அஞ்சாயிரம் ரூபா பில் போட்டுருக்கோம் நாங்கள். ஸோ ஒவ்வொரு ஆயிரம் பூக்கள் வைக்கணும், சகஸ்ரநாம அர்ச்சனைக்கு பூ வேணும். இது மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. எல்லா அபிஷேகம் முடிஞ்சு கடைசியில் சங்காபிஷேகம் பண்ணுவாள். கடைசி சங்கு வந்து வலம்புரி சங்கா இருக்கும். அது பெரிய சிவாச்சாரியா வந்து பண்ணுவார். அதை இதை ஷீலா கொடுமுடின்னு சொன்னால், சார் இந்த சங்காபிஷேகத்தை பேச பேசணுமாம்மா, நீங்கள் பேசணும் பேசணும்னா சரி அதையும் நான் பேசணும்னு சொல்லிட்டு தான் கவர் பண்ணுறேன். இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதில் திரு மோகன் குருஜி வந்து என்ன செஞ்சிருக்க, இவர் தான் மோகன் குருஜி இதில் இருக்கார், வேளச்சேரியில் இருக்கார். அவர் அவருடைய லலிதா மணி தீபன்ற அவருடைய வீ இதுவே இருக்குது, கிரகமே இருக்குங்க. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் தர்ம பிரகாஷ் கல்யாண மண்டபத்தில் அதிருத்ரம் பண்ணார். பதினோரு ருத்ராட்ச மண்டபங்கள், பதினொன்றில் பதினோரு வெள்ளி கவ கலசங்கள், ஒவ்வொரு குடமும் வெள்ளி குடம். இந்தியாவில் காஷ்மீர் கன்னியாகுமரி வரைக்கும் பெரிய பெரிய வேத வித்துக்கள்லாம் வந்தால் ஒரு வாரம் நடந்தது. அப்போ வந்து அவள் ரெண்டு புக்கு போட்டா, தமிழில் தேவாரம் போட்டுட்டு இதில் கிட்டத்தட்ட பத்து சிவசகஸ்ரநாமம் இருக்குது, பத்து இருக்குது இதில். இதில் வந்து உதாரணமாக பாருங்க, ரெண்டு சிவசகஸ்ரநாமம் தனியாக சொல்லிட்டேன். ருத்ர சகஸ்ரநாமாவளி, அருணாச்சலே சகஸ்ரநாமாவளி, மகாமிருத்யுஞ்ச சகஸ்ரநாமாவளி, மேதா தட்சிணாமூர்த்தி சகஸ்ரநாமாவளி, தியாகராஜ திருவாரூர் தியாகராஜ சகஸ்ரநாமாவளி, சுந்தர குஜாம்பிகா சமேத தேஜவனி வனநாத சகச சகஸ்ரநாமாவளி, வீரபத்ர சகஸ்ரநாமாவளி, சாம்ப சதாசிவ சகஸ்ரநாமாவளி, சரப சகஸ்ரநாமாவளி, வடுக பைரவ சகஸ்ரநாமாவளி, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ சகஸ்ரநாமாவளி, அகோரமூர்த்தி, அடுத்து அர்த்தநாரீஸ்வர சகஸ்ரநாமாவளி போட்டு பத்துக்கு மேலே இவ வந்து போட்டிருக்க. ரொம்ப அழகாக பெரிய பெரிய போல்டு லெட்டர்ஸு நல்ல டீட்டெயிலாக பண்ணிருக்காங்க. பெரிய புண்ணிய காரியம் அது. திரு மோகன் குருஜியால் வெளியிடப்பட்ட இந்த இது. இப்போ வந்து இப்போ ஆட்ட புக்கு இருந்தால் நம்ம போய் ரிக்வஸ்ட் பண்ணால் கொடுப்பார், காப்பி இருந்தால். இது இப்போ ராமநாமா பப்ளிகேஷன்ஸில் இந்த இது போட்டிருக்கா. இது நான் வாங்கி அஞ்சு வருஷம் ஆச்சு, மே மேலேயே ஆயிடுது. சிவநாம மஞ்சரின்னு பத்தாயிரம் நாமாக்கள் இருக்குது. ஈஸ்வரனோட நாமாவளிகள் டென் தௌசண்ட் மேலே இருக்குது.
ஸோ யார் யார் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இது ரா கிட்டத்தட்ட சிக்ஸ் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் என்னவோ ஆகுது ப்ரைஸ். இது கிரியில் கிடைக்கிறது. ஏன்னா நான் பெஸ்மாம்பரத்தில் இருக்கோம், அந்த ராமா நாம பப்ளிகேஷன்லேயே வாங்கிக்கலாம் அதை. ஏன்னா ஈஸ்வர இதில் ஆசை உள்ளவா, அதாவது ஒன்று தெரிஞ்சுக்கணும். சுத்த ஸ்படிக ரூபாயான்னு சொல்லுது ஈஸ்வரன் சொல்லும்போது நம்ம ம மனசில் கழுக்குக்கு எல்லாம் தொலைச்சி ஆசையெல்லாம் இல்லாமல் ரொம்ப நிச்சலமாக வச்சுட்டு இருக்கோம் இல்லையா மனசை, அதுக்கு ஈஸ்வரன் தான் அனுகிரகம் பண்ணணும். சரிப்பா, முதல்ல ஒரு சில ஒரு காலத்தில் ஒரு மனுஷாளுக்கு மாறுறது புத்தி. வேற உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு பட்டு கட்டுறதுலாம் பிடிக்காது, இடுப்பில் நிற்கவே இருக்காது. காட்டன், பியூர் காட்டன் கட்டினா இப்போ அது ஒன்றுமே வேண்டாம், ஜரிகை கூட வேண்டாம் நமக்கு. எனக்கு இப்போ வாங்கி கொடுத்ததெல்லாம் என்ன செய்ய முடியும், கட்டி தான் ஆகணும். வேஷ்டி எடுத்து பார்த்தா இன்றைக்கி கூட பார்த்தேன், கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வேஷ்டி இருக்குது, எத்தனை செய்ய முடியும்? சரி, நான் பேண்ட்டு போடுறதே விட்டு ப பதினஞ்சு வருஷம் ஆகிடுது, ப பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகிடுது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரிட்டையர்மெண்ட் ஆனதுலேருந்து I am not wearing pant at all. எல்லாம் தானம் பண்ணிட்டேன். இருபது முப்பது பேண்ட் இருந்தது. அந்த மாதிரி மாறிண்டே வரும் நம்மளுடைய எண்ணங்கள். சிவனை துதிக்க துதிக்க மனசு வந்து இது போதும்னு தோண தோண ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடியே இது சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும் ஆசையெல்லாம் வரும். ஈஸ்வரனுடைய பக்தி மேல் மேலோங்க மேலோங்க இந்த ஆசையெல்லாம் போயிடும் நமக்கு. அந்த சிம்பிளிஃபைடு லைஃபுக்கு இவர் தான் வழிகொள்கிறார். மனசை சுத்தமாக வச்சுக்கிறது இவர் பண்ணுறார். நான் திரும்ப சொல்கிறேன், எனக்கு இதில் வந்து நான் வந்து அந்தணன் அந்தணன் அல்லோர் அல்லாதார்னு எடுத்துக்கவே மாட்டேன். நல்ல சு சுத்தமான மனசில் யார் வந்தாலும் அவளுக்கு என்னால் சொல்லித்தர முடியும். காலையில் ஃபோனில் கூட நேரம் கூட வரலாம். எங்கள் எங்கள் ஆற்றுக்கு நம்பர் மூணு மூணாவது மெயின் ரோடு, திருப்பதி நகர், கொளத்தூரில் இருக்கேன் நான். எவர்வின் வித்யாசிரமம் பேக் சைடு கேட்டு எங்கள் தெருக்கோடியில் இருக்குது. காலையில் ஃபோனில் பேச வந்தால் பத்துலேருந்து பன்னெண்டு, சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஏழு, அந்த மாதிரி ஃபோனில் பேசுங்க. நேரம் வந்தால் I prefer to spend with you some time. So that all. நேற்று கூட பொண்ணு விஜயலட்சுமி இங்கே பூம்புகாரில் வந்தா, அந்த பொண்ணு ஜிகேஎம் காலில் வந்த சார், எல்லாம் எழுதிட்டே வந்தா. ரோட்ஸ் எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின் I was answering. சந்தோஷமாக இருந்தது. கேட்டு தெரிஞ்சுட்டு கரெக்ட் பண்ணிட்டு மந்திரங்கள்லாம் எடுத்து போனாங்க. இங்கே பக்கத்துல இருந்தால் வந்துட்டா டக்குண்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாருமே சொல்லித் தரதில்லை எங்களுக்கெல்லாம், நீங்கள் தான் சொல்லி தரீங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு விடியலாட்டம் வந்தேன் நீங்கள். நான் நான் சொன்னேன், நான் அது மாதிரி பெரிய ஆள்லாம் கிடையாதுமா, எனக்கு தெரிஞ்சது சொல்லித்தரேன், அவ்வளோதான். ஸோ நீ பார்த்த இந்த இது வந்து இந்த உமா மகேஸ்வரர் தான் வந்து உலகுக்கெல்லாம் தாய் தந்தை. அந்த கான்ஸ் அந்த இது புரிஞ்சுக்கணும். குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவளே they have their own dictionary, நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அவள் வந்து யாராக இருந்தாலும் சரி அந்த ஈஸ்வர பக்தின்றது அவளுக்கு வரணும். அதுக்கு நம்ம தான் வழிகொள்ளணும். எங்கள் கோவில்லையும் நிறைய முதலியார் ரெட்டியார் குழந்தைகள்லாம் சின்ன சின்ன குழந்தைகள், அது வந்து க அது நடக்கவே கஷ்டப்படுறது. அப்படி வந்து க விநாயகருக்கு ஏற்ற மாதிரி குட்டிண்டு தோப்புக்கரணம் போடுறது. ஏங்க ஆச்சரியமாக இருக்குது, எப்படி சொல்லி கொடுத்தாங்க. தாத்தா பாட்டி யாராச்சும் வரா. அந்த மாதிரி பெரியவாளுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, ஆற்றுல இருக்க குழந்தைகளை டிவி பார்க்க விடாமல், செல்ஃபோனை கொடுக்காம கோவில் கழிச்சு வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் வரணும். கோவிலே கதி இருக்குன்னு சொல்ல நான். ஸோ என்னன்னு முதலே வந்து சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சுட்டா it will become a practice தான். சாயந்தரம் வெளியில் சுற்ற மாட்டான் ஃப்ரெண்ட்ஸோடலாம். ஸோ கோவிலுக்கு போகணும், அப்பா அம்மா தாத்தா பாட்டி ஆக்ஷன் போயிருக்கான்னு அட்லீஸ்ட் அந்த திங்கிங் வரும் இல்லையா? இப்போ நான் கூட எங்கள் அம்மா பற்றி சொல்கிறேன். எங்கள் அம்மா ரெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருந்தா. எப்பப்பயோ சொன்ன கதைகள்லாம் எப்போ திடீர்னு ஞாபகம் வரும். அந்த புக்கை ரெஃபர் பண்ணும்போது எப்படி சொன்னாலும் நினச்சிப்பேன் நான். அந்த காலத்தில் ஒரு ஃபெசிலிட்டியும் கிடையாது, பேப்பர் கூட வாங்க மாட்டோம் ஆற்றுல. ஸோ அப்போ எப்படி தெரிஞ்சுட்டா அவள்லாம்? கர்ண பரம்பரை. கர்ணன்னா காதில் கேட்டு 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 தான் அவள் வந்து they improve their knowledge. இதெல்லாம் சொல்லி தயவுசெய்து கேளுங்க, பசங்களுக்கு நல்லதை போட்டு காமிங்க, டிவி சீரியலை பார்க்கறத விடுங்க, இதெல்லாம் பார்த்து இம்ப்ரவைஸ் பண்ணிக்கோங்க. பக்தங்களுக்கு பசங்களுக்கு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இதை சொல்லி இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன்.